உலக அரசியல்ல எதிரியின் எதிரி ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நண்பனுங்க. அது மாதிரி இந்த பெரிய வல்லரசு நாடுகள்லாம் இருக்கு, அவங்க அவங்க எதிரி கூட நேரடியாக மோதுறதே இல்லைங்க. அதுக்கு பதில் எதிரியினுடைய எதிரிக்கு உதவி ஒரு ஷேடோ பாக்ஸிங், கோஸ்ட் வார் அப்படின்னு தான் பண்றாங்க. ரஷ்யாவின் எதிரி அமெரிக்காங்க. அப்போ அமெரிக்காவின் எதிரி ரஷ்யாவுக்கு நண்பன் தானே, அப்படித்தானே பண்ண முடியும். இப்போ ரஷ்யா மிரட்டலுக்கு அமெரிக்கா வந்து இப்போ லேட்டஸ்டா பணிஞ்சு பம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா அமெரிக்கா போர் நேரடியாக வந்துருமோ அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க, வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாடும் தன்னுடைய தனித்தன்மையை காப்பாத்துறதுக்கு, தான் பெரிய ஆளு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அப்பப்போ ஏதாவது காரியம் செஞ்சுட்டே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ பெரிய எதிரிட்ட நேரடியாக மோத முடியல அப்படின்னா அந்த பெரிய எதிரியை எப்படி கவுக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு யார் எதிரியோ அவங்களுக்கு வேண்டிய ஆர்ம்ஸ் உதவி எல்லாம் பண்றது, பண்ணி எதிரி நாட்டை முடமாக்குறது, அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, சைனா வந்து இந்தியாவுக்கு எதிரி. அவங்க என்ன பண்றாங்க, பாகிஸ்தானுக்கு எல்லா உதவியும் செய்யறாங்க. வெப்பன்ஸ் கொடுக்குறாங்க, ட்ரோன் கொடுக்குறாங்க, ஃபைட்டர் ஜெட் கொடுக்குறாங்க, எல்லாமே ஒரு ஷேடோ வார். ஏன்னா இந்தியா வந்து சைனாவுக்கு நேரடி எதிரி, இந்தியாவின் எதிரி பாகிஸ்தான் அப்படின்னா பாகிஸ்தான் சைனாவுக்கு நண்பன். என்ன ஸ்ட்ராட்டஜி பாருங்களேன். அது மாதிரி இந்தியா என்ன பண்ணுது, எனக்கு சைனா வந்து எதிரி அப்படின்னா சைனாவுக்கு எதிரி யாரு, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், நான் வெப்பன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிஞ்ச அளவுக்கு பிலிப்பைன் அண்ட் வியட்நாமுக்கு அவங்க கடற்பகுதியில் வந்து சீனாவுடைய ஆதிக்கத்தை குறைக்கணும், இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஆக்ட் பண்றதை அவங்கள தடுக்க வைக்கணும், அந்த சைனாவை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிலிப்பைன்ஸ் அண்ட் வியட்நாமுக்கு நம்ம இந்தியா வந்து ஆயுதம் கொடுத்து சப்ளை பண்றாங்க. அது மாதிரி பாருங்க, அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்துக்கிட்டு ரஷ்யாவை பிடிக்காது, ரஷ்யாவை ஒழிச்சு கட்டணும், நேரடியாக வந்து போரிட முடியல, ஏன்னா எல்லாம் அணு ஆயுத வல்லரசு நாடுகள். அதனால உக்ரைன் நாடுக்கு, ரஷ்யாவுக்கு உக்ரைன் நாடுக்கு போர் நடந்துட்டு இருக்கும்போது உக்ரைனுக்கு நான் எல்லா உதவியும் பண்றேன்னு சொல்லி கடந்த 3.5 வருஷத்துக்கு மேல யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் அவங்களுக்கு எல்லா வெப்பனும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வார் முடிஞ்ச பார்லே இல்லை. அதாவது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யா எதிரி, ரஷ்யாவின் எதிரி உக்ரைன், உக்ரைன் எனக்கு நண்பன் அப்படிங்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யா என்ன பண்ணுது, அமெரிக்கா எனக்கு எதிரி, அப்போ அமெரிக்காவின் எதிரி யாரு, ஈரான், நார்த் கொரியா, நான் ஆர்ம்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரஷ்யா போற அவங்களுக்கு ஆர்ம்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்படி உலகெங்கிலும் உள்ள அந்த நாடுகள்லாம் வந்து ஒரு கோஸ்ட் வார், ஒரு ஷேடோ பாக்ஸிங், நேரடியா போர்ல ஈடுபடாம மறைமுகமா இப்படி ஆர்ம்ஸ் கொடுத்து பண்றதுனாலதான் உலகத்துல ஒரு ஸ்டெபிலிட்டி எல்லாமே போகுதுங்க. இப்ப பாருங்க, லேட்டஸ்டா அமெரிக்காவுக்கு இந்த வெனிசுவேலா நாடுன்னு இருக்கு, கரிபியன் கண்ட்ரி, அது அமெரிக்காவுக்கு பக்கத்து நாடு தான், அது ரொம்ப தூரம்லாம் இல்லை. அங்க அந்த நாடு நமக்கு ரொம்ப சொந்தமா இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்லயே இருக்கணும் அப்படின்னு அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் நினைக்கிறார். நம்ம கீழே இருக்கணும், நம்ம சொல்றதை கேட்கணும். அங்க ரஷ்யாவுடைய ஆதிக்கம் ஏதாவது வந்துருச்சுன்னா அது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெனிசுவேலாவை மிரட்டி மிரட்டி பணிய வைக்க நினைச்சார். அப்படிதான் முன்னாடி வந்து கியூபால வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ பிரசிடண்டா இருக்கும்போது எப்படியாவது மிரட்டி அமெரிக்காவை உடைய ஃப்ரெண்ட் ஆக்கணும், ரஷ்யாவுக்கு எதிரியாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. முடியவே முடியலைங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து ஸ்டாப்பான நின்னாரு, ரஷ்யா சப்போர்ட் பண்ணாங்க. கடைசியில் அமெரிக்காவுக்கு மூக்கு உடைஞ்சி ரத்தம் எல்லாம் ஒழுகுனது தான், பின்வாங்கினது தான் அமெரிக்காவுடைய ஹிஸ்டரி அப்படின்னு. இப்போ அந்த கரிபியன் கண்ட்ரியான வெனிசுவேலாவை எப்படியா நம்ம கண்ட்ரோலுக்கு வரணும்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பார்த்தாரு. இப்போ அந்த வெனிசுவேலா நாட்டினுடைய பிரசிடண்டா இருக்கிறது வந்து நிக்கோலஸ் மதுரோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். நீங்க வெனிசுவேலா நாட்டை எடுத்துட்டீங்கன்னா ஹிஸ்டரியில அங்கதான் அந்த கொக்கைன், மார்பின் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக விளையுது. அங்கிருந்து தான் போதைப் பொருட்கள், ட்ரக் பூரா எல்லாமே டிராபிக் பண்ணி அமெரிக்க நாட்டுக்கு சப்ளை, முழு சப்ளை நடந்துட்டு இருக்கு. கடல் மார்க்கமாக போட்ல கொண்டு போவாங்க, அமெரிக்காவில் எளிதில் கள்ளச்சந்தையில் விற்பாங்க. அமெரிக்கா மார்க்கெட்டில் வெனிசுவேலா நாட்டினுடைய போதைப் பொருள் தான் அதிகமாக விற்குது அப்படின்னு உடனே அமெரிக்கா என்ன பண்ணுது, இந்த வெனிசுவேலா நாட்டை கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னா நடவடிக்கை எடுத்தான்னு சொல்லி வெனிசுவேலா பிரசிடென்ட் நிக்கோலஸ் மதுரோ அவர் ஒரு ட்ரக் டிராபிகர், அவர் போதை மருந்தில் விற்கிறவன், கடத்துறவங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு எகென்ஸ்டா வாரண்ட் பிறப்பிச்சாங்க. எங்க நாட்டில் வெனிசுவேலா நாட்டினுடைய பிரசிடென்ட் வந்து குற்றவாளி, நம்ம ஊர்ல NDPS act இருக்குல்ல, அந்த மாதிரி அங்க போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தில் வந்து குற்றவாளி அப்படின்னு சொன்னாங்க. அவரை பிடிக்க முடியல. குற்றவாளி டிக்ளேர் பண்ண முடியுமா? அமெரிக்கா போன்ற ஒரு மைட்டி ஒரு அரசாங்கம் பிடிக்கணுமே, பக்கத்து நாடு தானே, போடலாம்ல அப்படின்னா பிடிக்க முடியல. உடனே திடீர்னு இந்த வெனிசுவேலா நாட்டு பிரசிடென்ட் நிக்கோலஸ் மதுராவை பிடிக்க, கைது செய்ய யார் உதவி பண்ணாலும் அவங்களுக்கு 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெகுமதியாக தரப்படும் அப்படின்னு பெருசா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒண்ணுமே நடக்கல, யாரும் வாய் திறக்கல, ஒண்ணுமே செய்யல. உடனே என்ன பண்ணாரு, அந்த வெனிசுவேலா நாட்டிலிருந்து அமெரிக்கா நோக்கி அந்த கரிபியன் கடல் பகுதியில் நிறைய போட்ல கொண்டு வராங்கல்ல, அதை நான் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஜெட் விமானங்களை பயன்படுத்தி, லேட்டஸ்ட் F-16 முதற்கொண்டு பயன்படுத்தி இதுவரைக்கும் கள்ளக்கடத்தலுக்கு எதிராக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் என்ற போர்வையில் 10லிருந்து 19 போட்டை பாம்பு போட்டு அழிச்சிட்டாங்க. ஏறத்தாழ 76 நபர்களை அந்த போட்டில் வந்தவங்களும் அமெரிக்கா கொன்னுட்டாங்க. ஏங்க அவங்கள சாதாரண போன போட்டுங்க, கள்ளக்கடத்தல் பண்ணலைங்க. அமெரிக்கா வேணும்னே எங்களை வந்து சீன்றாங்க, கொல்றாங்க, கொலகார பாவிங்க அலை அமெரிக்கா அப்படின்னு சொல்லி வெனிசுவேலா நாட்டு மக்கள்லாம் கொதித்து எழுந்தார்கள். அந்த பிரசிடண்ட் கூட ரொம்ப கண்டம் பண்ணி அறிக்கை விட்டார். ஆனாலும் அவர் கேட்க மாதிரி இல்லை, பணிகிற மாதிரியே தெரியல. நான் போரிடவும் தயங்க மாட்டேங்க, உங்க நாட்டு மேல போரிட்டு உங்க நாட்டை நான் பிடிக்க தயங்க மாட்டேன்னு டொனால்டு ட்ரம்ப் வந்து பயங்கரமா அறிக்கையெல்லாம் விட்டார். உடனே என்ன பண்ணாச்சு, வெனிசுவேலா மேட்டில் நான் போரிட ஆரம்பிச்சோம்னா உங்க நாட்டில் உள்ள முக்கியமான இன்ஸ்டலேஷனை பூரா அழிச்சிருவேன், உங்க நாட்டை நான் பிடிச்சிருவேன். ஏன்னா நீங்க போதைப் பொருளை அமெரிக்காவுக்கு கள்ளக்கடத்தல் கள்ளச்சந்தை மூலமா அனுப்பி எங்க மக்களை கொல்றீங்க, நீங்க போதைக்கு அடிமையாக்குறீங்க, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதோ உண்மையான அஜெண்டா என்னன்னா வெனிசுவேலா நாட்டை அமெரிக்காவுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும், ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பணும். ஆனா நாங்க வந்து இந்த ஆன்டி ட்ரக்குக்காக வேண்டி ஒரு டிராபிக்கிங்க்கு எகென்ஸ்டா நான் ஒர்க் பண்றேன் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இந்த கைஸ்ல இவர் ஆக்ஷன் எடுக்க போற மாதிரி நான் வார் புரியவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். சொன்னா மட்டும் இல்லைங்க, இந்த யூரோப்பியன் யூனியன் பக்கத்தில் அந்த கடல் பகுதியில் அமெரிக்காவுடைய ஒரு mighty warship USS Gerald R Ford அப்படின்னு ஒரு nuclear aircraft carrier, nuclear missiles எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அதுல மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பல். அதை ரகசியமா அந்த யூரோப்பியன் யூனியன் கடற்பகுதியிலிருந்து கொண்டு வந்து வெனிசுவேலா பக்கத்தில் உள்ள கரீபியன் கடற்பகுதியில் வந்து நிறுத்திட்டாரு டொனால்ட் ட்ரம்ப். எனி டைம் போர் வந்துடும், எனி டைம் உள்ள புகுந்து அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கவுண்டர் நார்கோட்டிக் ஆபரேஷன் என்ற போர்வையில் வெனிசுலாவை கைப்பற்றுறதுக்கு ட்ரம்ப் ரெடி ஆயிட்டார். எனி டைம் அமெரிக்கா வந்து வெனிசுலாவை அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. வெனிசுலா நாட்டில் பிரசிடண்ட் ஒன்றும் பதட்டப்படலை. நமக்கு தான் நமக்கார அமெரிக்காவின் எதிரி யாரு? ரஷ்யா. ரஷ்யா எனக்கு நண்பன். ஐயா ரஷ்யா பிரசிடண்ட் விளாடிமிர் புட்டின் அவர்களே பாருங்க, என்னை அநியாயம் பண்றாரு அவரு, நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி புட்டின் எல்லாமே பேசின உடனே எனக்கு சப்போர்ட் வேணும்னு Venezuela president support of Russia. இப்போ ரஷ்யா வந்து அமெரிக்காவினுடைய எதிரி, அமெரிக்காவுக்கு வெனிசுவேலா எதிரி. அப்போ வெனிசுவேலாவுக்கு ரஷ்யா வந்து நண்பன் அப்படிங்கிற ஒரு போரில் வந்துருச்சுங்க. இந்த வருஷம் அக்டோபர் 25ல இருந்து ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் என்ன பண்ணாரு, இதுதான் நம்ம சமயம், நமக்கு எதிரியான அமெரிக்காவை மட்டம் தட்டுறதுக்கு அவருடைய பவரை குறைக்கிறதுக்கு இதுதான் சரியம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கார்கோ பிளேன்ஸ்ல ஃபுல்லா weapons and drones, air defence system இதெல்லாம் போய் நைட்டோட நைட்டா வெனிசுவேலா தலைநகர் கேரகஸ் அப்படிம்பாங்க, அங்க அனுப்பிட்டார். அங்க போய் இறக்கிட்டாங்க எல்லாத்தையும். இது சிஏக்கு தெரியாம இல்லை, அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் தெரியாம இல்லை. இறங்கின உடனே அமெரிக்க பிரசிடன்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ரஷ்யாவை பயமுறுத்துற மாதிரி, அவன் உக்ரைன் ஏற்கனவே 3.5 வருஷம் ஆனாலும் அவன் ரஷ்யாவோட வார் முடியல, ஏங்க எங்களுக்கு சரி வெப்பன் கொடுத்துட்டே இருக்கீங்க யூரோப்பியன் யூனியன் அமெரிக்காவும், லாங் ரேஞ்ச் வெப்பன் கொடுங்க, டீப் இன்சைட் ரஷ்யா போய் மாஸ்கோ நாங்க தாக்குற மாதிரி வெப்பன் கொடுங்க, அப்ப நாங்க ரஷ்யா போர் நிறுத்தத்துக்கு வருவாங்க அப்படின்னு கேட்ட உடனே டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப ரஷ்யாவை பயமுறுத்தணும் வைப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்டா டோமோஹாக் நியூக்ளியர் குரூஸ் மிசைல், அந்த மிசைல வந்து நான் உங்களுக்கு உடனே கொடுக்குறேன் அப்படின்னாரு. இது ரொம்ப லாங் ரேஞ்ச் மிசைல், ரஷ்யாவுடைய ஊடுருவி போய் அங்க போய் மாஸ்கோ கூட தாக்க முடியும், அப்படிப்பட்ட ஒரு ஹை பவர்டு நியூக்ளியர் மிசைல் மாதிரி உண்டு, அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி அந்த டோமாஹாக் குரூஸ் மிசைல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஜெலன்ஸ்கி ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல இப்ப ரஷ்யாவை கண்ட்ரோல் கொண்டாந்துடலாம் சொல்லிட்டு, அப்படியா ஓகே அப்படின்னு நினைச்ச ரஷ்யா என்ன பண்ணுது, நீ வந்து என்னைய தாக்குறதுக்கு டோமஹாக் நியூக்ளியர் மிசைலை நீ கொடுக்குற, நீ நான் உன்னை என்ன பண்றேன்னு சொல்லிட்டு ரஷ்யா என்ன பண்ணுச்சு, அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு டோமஹாக் நியூக்ளியர் குரூஸ் மிசைலை கொடுத்தேன்னா நானு வெனிசுவேலா நாட்டிற்கு எங்க நாட்டில் உள்ள புதுசா Oreshnik nuclear capable hypersonic missile அப்படின்னு இருக்கு, அதுதான் இப்ப the latest. அவங்க ரஷ்யன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மேலை நாடுகளாலையும் ஒரு ஏர் டிஃபென்ஸ் கொண்டாந்து இதை அழிக்க முடியாது, இது ஹைப்பர்சோனிக் மிசைல், இது இடைமறிக்க முடியாது, ரடார் கண்டுபிடிக்க முடியாது, 3400 மைல், அதாவது 5421 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியது. இதை நாங்க வெனிசுவேலா நாட்டில் கொண்டு போய் அங்க நிறுவிட்டோம் அப்படின்னா வெனிசுவேலாவுக்கு அமெரிக்கா பக்கம், அங்கிருந்து தாக்கணும்னா அமெரிக்காவுடைய பல பகுதிகளை அழிச்சிருவோங்க நாங்க அப்படின்னு இவங்க அறிக்கை விட்டாங்க. அமெரிக்கா பயந்து போச்சு. என்னடா உக்ரைனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவை கடுப்பேத்தி பயமுறுத்துவோம்னு நினைச்சோம்னா, டோமஹாக் நியூக்ளியர் குரூஸ் மிசைல நம்ம வந்து உக்ரைன் தர்றோம்னு சொன்னோம்னா, இவன் பார்த்து ஓரஸ்னிக் அந்த நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல வெனிசுவேலா நாட்டுக்கு தரேன்னு சொன்னாங்களே, வெனிசுவேலா நாட்டில் எப்படி போரிடுறது, ஒருவேளை போர் வந்துட்டு அவன் ஏதாவது போட்டா என்ன பண்றது அப்படின்னு பயந்தோன. அது மட்டும் சொல்லல, பயந்து போயிருச்சு அமெரிக்கா. அப்படி மட்டும் இல்ல, நீங்க மட்டும் ஏதாவது வெனிசுவேலா தாக்குங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் நிறைய காத்திருக்குங்க அப்படின்னு அடிச்சிட்டாரு விளாடிமிர் புட்டின். யுஎஸ் பயந்து போச்சு, டொனால்ட் ட்ரம்ப் பயந்து போயிட்டாரு. உடனே உக்ரைனுக்கு போன் பண்ணி அல்லது ஒரு பிரஸ் மீட் வச்சு, ஏங்க நான் உங்களுக்கு வந்து இந்த டோமஹாக் லாங் ரேஞ்ச் மிசைல் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேங்க, ஆனால் அதுல கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய வெப்பன் அது தேவைப்படுதுங்க, அதனால நான் கொடுக்கறத பாஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், எங்களுக்கு தேவை போகிறது மட்டும்தான் நான் பண்ண முடியும், இப்போதைக்கு நான் தர முடியாதுங்க அப்படின்ட்டார். ஜெலன்ஸ்கி ரொம்ப வருத்தம், இப்படி தர மாட்டான்னு சொல்லி. ஆனால் உண்மையான ரீசன் என்ன, ரஷ்யாவுக்கு பயந்து தான். நீங்க டோமஹாக் நியூக்ளியர் மிசைல் உக்ரைனுக்கு கொடுத்தீங்கன்னா ரஷ்யா வந்து ஓரஸ்னிக் அந்த நியூக்ளியர் கேப்பபிள் ஹைப்பர்சோனிக் மிசைல வெனிசுவேலா கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க. ரெடி ஆயிட்டாங்கல்ல, கொடுத்துட்டாங்கன்னு தான் சீக்கிரட்டா ரிப்போர்ட் சொல்லுது, வந்துருச்சுங்க. அதனால பயந்து போயிட்டார். உடனே நான் தரவே முடியல அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ வெனிசுவேலா சொன்னாங்க, எப்படி இருந்தாலும் இந்த ஆள் போர் தொடுத்துருவா போல் இருக்கு, இவர் டொனால்டு ட்ரம்ப் நம்பவே முடியாது, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பயந்து போன வெனிசுவேலா எவ்வளவுதான் வெப்பன் ரஷ்யா கொடுத்தா கூட, ரஷ்யா சப்போர்ட் நமக்கு இருந்தா கூட நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரஷ்யா சைனா சப்ளை பண்ண ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ட்ரோன்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்காவை தாக்குறதுக்கு ரெடியாக டிப்ளாய் பண்ணிட்டார். 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆக்டிவ் அந்த ட்ரூப்ஸ் மற்றும் ரிசர்விஸ்ட் எல்லாத்தையும் ரெடியாக டிப்ளாய் பண்ணி அட்டாக் பண்ண என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்களை கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கு பண்ணிட்டாங்க. ஒருவேளை யுஎஸ் வந்து வெனிசுவேலாவை தாக்குனா அது ஒன்றும் ஒரு நாள் ரெண்டு நாள் முடியக்கூட போரா இருக்காங்க, மிக அதை பிடிக்கவே முடியாது. அங்கிருந்து வேணா சில இதை போட்டு அழிக்கலாம், ஆனால் மறுபடி இழப்பு அமெரிக்காவுக்கு அதிகமாக தான் ஆக போகுது. அதுக்கு மேல ட்ரூப்ஸ் எல்லாம் இறக்கி வெனிசுவேலாவில் ஏதாவது கைப்பற்ற நினைச்சானா ஒரு மிகப்பெரிய ஒரு கொரில்லா வாரா தான் முடியும். ஏற்கனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர் மூன்றுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உலக லெவலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய இந்த வல்லரசு நாடுகள்லாம் நேருக்கு நேர் மோதி மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை உண்டாக்குவதை விட கோஸ்ட் வார் பண்ணி தான், ஒரு ஷேடோ பாக்ஸிங் பண்ணி தான் அவங்க பவரை காமிப்பாங்க. இப்போ அப்படி நேரடியாக போர் மூலமா அல்லது மறுபடியும் ஒரு கோஸ்ட் வார் தானா அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும். ஏற்கனவே பாருங்க, அமெரிக்கா வியட்நாம் வார்னு போனாங்க, நான் வருடக்கணக்கில் இழுத்தது. அந்த கொரில்லா போரில் அமெரிக்கா தோற்றுவிட்டது. ஈராக் வார்னு போனாங்க, சதாவேசனை பிடிச்சி தூக்கில் போட்டாங்களே தவிர அங்கே ஒன்றும் சாதிக்க முடியல, அங்கே ஒன்றும் அணுகுண்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த வாரு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. ஆப்கான் வார்னு போனாங்க, என்ன பண்ணாங்க? கடைசியில் ஓடியே வந்துட்டாங்க. இப்போ தலிபான் பிடிச்சி ஆட்சி ஆள்றாங்க. உக்ரைன் வார்னு போனாங்க, பாருங்க 3.5 வருஷத்துக்கு மேல போர் நடக்குது, இன்னமும் ரஷ்யா ஒன்றும் செய்ய முடியல, உக்ரைன் அழிந்து கொண்டே வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் போர்னு சொல்லி அமெரிக்கா தான் போனாங்க, என்னாச்சு? இன்னமும் ஹமாஸ் ஒழிக்கவே முடியல. மிகப்பெரிய ஒரு அமைதி ஒப்பந்தம்னு போட்டாங்களே தவிர இன்னமும் ஒன்றுமே அங்கே பண்ண முடியல. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வார், பாகிஸ்தானுக்கு எல்லா விதமான ஆயுதம் கொடுத்து F-16 எல்லாத்தையும் கொடுத்து நீ தாக்கு தாக்கு சொல்லி ஒரு கோஸ்ட் வார் எகென்ஸ்ட் இந்தியா அமெரிக்கா தாங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அமெரிக்கா சப்போர்ட் இல்லைன்னா பாகிஸ்தான் துள்ளவே துள்ளாது. இப்போ பாருங்க, பக்கத்தில் பங்களாதேஷில் போய் அங்கே ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்த்து அங்கே முகமது யூனுஸ் அப்படின்னு ஒரு பொம்மையை கொண்டாந்து வச்சு ஆட்சிகளை வச்சு இப்போ அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆக அமெரிக்கா வந்து நேரடியாக பண்ண முடியலன்னா இந்த மாதிரி கோஸ்ட் வார் பண்ணுவாங்க. இல்லைன்னா CIA விட்டு சீக்ரெட் வார், அந்த தலைமையை கொலை செய்வது எப்படி, தலைமையை மாற்றுவதற்கான ஏற்பாடு எப்படி செய்வது அப்படிங்கிறதான் உலகம் முழுவதும் செய்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவின் எதிரி ரஷ்யாங்க, ரஷ்யா நமக்கு நண்பன். அப்போ இந்தியாவினுடைய கோஸ்ட் வார், அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எகேன்ஸ்டா ஒரு கோஸ்ட் வார் செய்யுதுங்க. அதாவது இந்த அமெரிக்கா தான் உலக அமைதியின்மைக்கு முழு காரணமே அமெரிக்கா தாங்க. இந்த சூழ்நிலை எப்ப மாறுமே தெரியல. மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலக அமைதிக்காக வேண்டி போராடுறேன், எனக்கு நோபல் பீஸ் பிரைஸ் தரணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டுல அமைதியின்மை நடக்கிறது எங்கேயா மூலை நடக்குன்னா அதுக்கு முழு காரணமே அமெரிக்கா தான். இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவங்க தாங்க.